வணக்கம். இன்று நாம் யாவர்க்கும் உரைப்போமில் பார்க்க இருக்கும் ஸ்தல புராணம் திருக்கடையூர் கோவில் தான். இந்த ஸ்தலத்தில் சுவாமி அமிர்த கடேஸ்வரர் என்ற நாமத்திலும் அம்பாள் அபிராம சுந்தரி என்ற நாமத்திலும் அருள் புரிகின்றனர். இங்க இருக்கும் சுவாமி சுயம்பு மூர்த்தி ஆவார். அஷ்ட வீரட்ட ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் ஒன்று. இங்கே யமபயம் உள்ளவர்கள் வந்து சுவாமியை தரிசிச்சாங்கன்னா அவங்களோட யமபயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறுவர் என்பது ஐதீகம். மேலும் அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் மார்க்கண்டேயருக்காக யமனை இறைவனே காலால் எட்டி உதைத்த நிகழ்வும் இங்கே தான் நடந்தேறியது. இனிமே நாம் இந்த ரெண்டு கதைகளை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி நீண்ட காலமாயும் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. இதனால் சிவனை நினச்சி கடுந்தவம் புரிஞ்சார் மிருகண்ட முனி. மிருகண்ட முனிவர் தனக்கு குழந்தை வரம் வேணுன்றதுக்காக ஈசனை நோக்கி கடுந்தவம் புரிகிறார். மிருகண்ட முனிவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தம்பதிகள் முன் தோன்றி, உங்களுக்காக நான் குழந்தை பாக்கியம் தரேன், ஆனால் அதுக்கான ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தரேன், அதை நீங்களே உங்களுக்கு என்ன வேணுன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, 60 குழந்தைகள் 100 வயசு வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அறிவு வளரவே வளராது, ஞானமே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, ஒரே ஒரு குழந்தை தான் கொடுப்பேன், ஆனால் அவன் 16 வயதிலேயே மரணித்து விடுவான். இருந்த போதிலும் அவனுக்கு அறிவு, ஞானம், அழகு, எல்லா நல்ல குணங்களும் அவனுக்கு நிறைஞ்சிருக்கும். ஆனால் 16 வயசு வரைக்கும் தான் இருப்பான். இப்போது சாய்ஸ் is yours, நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். ஆயுள் அதிகமாக இருக்கிற முட்டாள்தனமாக இருக்கிற 60 குழந்தைங்க வேணுமா, இல்லை ஆயுள் கம்மியாக இருக்க அறிவான ஞான குழந்தை வேணுமான்னு சொல்லி கேட்குறார். மிருகண்ட முனிவர் அவரது மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமான் கிட்ட, எங்களுக்கு அறிவில்லாத 60 குழந்தைகள் 100 வயசு வாழ்வதை காட்டிலும் அறிவான ஞானமுள்ள ஒரு குழந்தை எங்களுக்கு பிறந்தால் போதும் அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கிடுறாங்க. உடனே அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது அவங்களுக்கு. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன்னு பெயர் சூட்டி வளர்த்து வராங்க. குழந்தைக்கு ஒவ்வொரு பர்த்டேவாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்களுக்கு பர்த்டேனா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் கொண்டாடுவாங்க. ஆனால் இவனுக்கு மட்டும் அந்த சந்தோஷம் அவங்க வீட்டில் இல்லை. ஏன்னா இவனுடைய ஒவ்வொரு பிறந்த நாள் கடக்கும் போதும் அவங்களுக்கு கவலை உண்டாயிடுது. அச்சச்சோ, இந்த குழந்தை 16 வயசு வரைக்கும் தானே இருப்பான் அப்படின்ற கவலை எல்லாருக்குமே இருக்கிறது இயல்பு தானே. அதனால் அவங்க கஷ்டத்தோடு தான் ஒவ்வொரு பிறந்த நாளையும் கொண்டாடுறாங்க. இதே மாதிரி இருக்கிறச்சே இந்த மார்க்கண்டேயனுக்கு 16வது வயது வரப்போகுது. அப்போது அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இதை கண்ட மார்க்கண்டேயன், ஏன்பா இப்படி கவலையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மார்க்கண்டேயனோட அம்மா அப்பா வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்களே அப்படின்றதுக்காக குழந்தை போய் கேட்குறான் அம்மா அப்பாவை, ஏன்பா எப்போ பார்த்தாலும் எனக்கு பிறந்த நாள் வரும்போதெல்லாம் நீங்கள் கவலையாக இருக்கீங்க, என்ன ஏன் என்னோட பிறப்பில் என்ன ரகசியம் சொல்லுங்கள் அம்மா சொல்லுங்கள் அப்பா சொல்லுங்கன்னு சொல்லி அழுதுண்டே கேட்குறான். அப்போது அப்பா சொல்லிடுறார், கண்ணா இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, நாங்கள் சுவாமியை கிட்ட வரம் வாங்கினோம், அவர் வந்து இந்த மாதிரி 16 வயசு வரைக்கும் தான் நீ இருப்பன்றதை சொன்னார், அதை நினச்சிதான்ப்பா கவலைப்படுறோம், இந்த வருஷம் உனக்கு வந்து 16வது பிறந்தநாள் வரப்போகுது, உன்னுடைய கடைசி பிறந்தநாள்ப்பா, பெத்த மகனை நாங்கள் இழக்கும் போது எங்களுக்கு எவ்வளோ கவலைகள் இருக்கும், அப்போ நாங்கள் எப்படிப்பா சந்தோஷமாக இருக்க முடியும்னு அப்பாவும் அம்மாவும் சொல்லும்போது உடனே அந்த மார்க்கண்டேயன் ஞான பிள்ளை இல்லையா, உடனே சொல்கிறான், இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படியாவது என்னை காப்பாற்றிப்பேன்ப்பா, உங்களை நான் இனிமேல் அழ வைக்க மாட்டேன், நான் இன்றிலிருந்து ஒவ்வொரு சிவ ஸ்தலமாக சென்று சுவாமியை தரிசித்து அவருடைய அருளை பெற்று வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி கிளம்பிடுறார். கிளம்பி ஒவ்வொரு சிவஸ்தலங்களுக்காக சென்று சுவாமியை வழிபட்டுட்டே வரார். 108 மார்க்கண்டேயன் 107 சிவஸ்தலங்களை தரிசித்துட்டு வந்துட்டார். ஏன்னா அம்மா அப்பாட்ட ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கார், நான் எப்படியாவது சிவனின் அருளை பெற்று என்னுடைய பிரச்சனையிலேருந்து நான் விடுபட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். கடைசியாக 108வது ஸ்தலமாக திருக்கடையூருக்கு வரார், அமிர்த கடேஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு. அங்கே வந்துட்டதும் சுவாமியை பார்த்துட்டு அவரோட சன்னதி முன்னாடியே அப்படியே அமர்ந்து சுவாமியை நினச்சி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். இதில் தான் முக்கியமான விஷயம், அன்றைக்கு தான் அவருடைய 16வது பிறந்த நாள். அதாவது அன்னியோட அவர் லாஸ்ட், இந்த பூலோகத்தை விட்டு அன்னைக்கு வெளில வந்துடணும், அவர் உயிர் பிரிஞ்சிடணுன்றது விதி. அதுக்காக யமதூதர்கள் வந்து ரெடியாக அவனுடைய உயிர் எடுக்க வந்துடுறாங்க. கோவிலை விட்டு இந்த தம்பியை வெளில வருவான், நம்ம உயிர் எடுத்துடலாம் உயிர் எடுத்துடலான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இந்த தம்பியோ ஆழ்ந்த சிவபக்தியில் இருக்கார். ரொம்ப நேரம் ஆயும் இவரால் வெளில வரவே இல்லை. அதனால் இந்த யமதூதர்கள் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் குழம்பி போய் ரிட்டர்ன் போயிடுறாங்க. யமலோகத்துக்குள்ளே போய் யமன்கிட்ட இதை பற்றின விஷயத்தெல்லாம் யமதூதர்கள் வந்து மார்க்கண்டேயன் கோயிலுக்குள்ளே இருக்கிற விஷயத்தையும், டைம் போயிட்டே இருக்கு, எங்களால் அவர் கோயில் விட்டு வெளில வராமல் அவர் உயிரை எடுக்க முடியலை அப்படின்ற விஷயத்தையும் போய் யமன்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே யமன் என்ன பண்ணுறாரு, நானே போய் அந்த பையனோட உயிரை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாகனமான எரும மாட்டு மேலே உட்காந்துட்டு பாசக்கயிறு எடுத்துக்கிட்டு வரார். கீழே பூலோகத்துக்கு வந்து பார்க்குறார், இந்த தம்பி வந்து கோயில் உள்ளே உட்காந்துருக்கான். உடனே இவர் கூப்பிடுறாரு, மார்க்கண்டேயா எழுந்து வெளியில வா, நீ வந்து இன்னியோட கடைசி, என்கிட்ட வந்துடணும், நீ யமலோகத்துக்கு வந்து நான் உயிரை எடுக்க போறேன்னு சொல்றாரு. ஆனால் இந்த மார்க்கண்டேயன் சொல்கிறான், எனக்கு இந்த சுவாமி இருக்க வரைக்கும் என்னை உன்னால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு இந்த சுவாமி தான் துணை அப்படின்னு சொல்லி ஓடுறார் சுவாமி கிட்ட மார்க்கண்டேயன். உடனே யமதர்மன் என்ன பண்ணுறாரு, நீ இப்படிலாம் கூப்பிட்டா வழிக்கு வரமாட்டே, இரு என்னோட பாச கயிறாலேயே உன்னை போட்டு வெளியில் இழுக்கிறேன்னு சொல்லிட்டு கயிறை எடுத்து அந்த மார்க்கண்டேயன் மேலே போட போகிறான் யமன். ஆனால் மார்க்கண்டேயன் ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறாரு. யமன் போட்ட கயிறு சுவாமி மேலே போய் விழுந்துடுது.
யமதர்மன் போட்ட பாசக்கயிறு சுவாமி மேலேயே போய் விழுந்துடுது. ஆனால் யமதர்மன் தன்னுடைய பாசக்கயிறை போட்டு இழுத்ததால சுவாமிக்கு கோபம் வந்துடுது. என் மேலேயே கயிறு போட்டு இழுக்கிறியா அப்படின்னு யமன் மேலே கோச்சிண்டு சுவாமி தன் காலால் எட்டி உதைச்சு தன்னுடைய சூலத்தால் காலனை சம்ஹாரம் செய்து விடுகிறார். இங்க மார்க்கண்டேயனை என்னைக்கும் நீ சிரஞ்சீவியா இருப்ப, 16 வயசோடையே இருப்ப அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்து அமுச்சிடுறாரு. இந்த பக்கம் யாருமே சாகாததால பூமாதேவிக்கு பாரம் தாங்க முடியாம சாமி கிட்ட வந்து முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் கோபம் தணிஞ்சு யமனுக்கு மீண்டும் உயிர் தந்து வரம் அருள்கிறார். சிவன் யமதர்மனின் உயிரை எடுத்தும் திரும்பி உயிர் கொடுத்தும் இந்த தலத்துல செஞ்சதால இவர் கால சம்ஹார மூர்த்தி என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இங்க 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் எல்லாம் இங்க பண்றாங்க. ஏன் பண்றாங்கன்னா இத்தனை வயசு வரைக்கும் வாழ வச்ச திருக்கடையூரின் ஸ்தல புராணத்தை பற்றி நம்ம கேட்டுன்னு வந்தோம். இவ்வளோ நேரம் நம்ம மார்க்கண்டேயரை பற்றி தெரிஞ்சுட்டோம். இப்போது இதே பகுதியில் நடந்த அடுத்த சுவாரஸ்யமான கதை என்னன்னா அபிராமி பட்டர் கதை. அதை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப பக்திமயமாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்கும். வாங்க கேட்கலாம். இந்த சோழ நாட்டில் வந்து திருக்கடையூரில் அபிராமி பட்டர்ன்றவர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து எந்த நேரமும் அம்பிகை மீது தீராத பக்தி கொண்டவராக இருந்தார். அதாவது பக்தினா என்ன சொல்றது, கல் மண் மலை மழை ஆண் பெண் குழந்தை எதை பார்த்தாலும் அம்பாள் அபிராமி அபிராமினே சொல்லிட்டு இருப்பார். அவ்வளோ அம்பாள் மேலே பெரும் பக்தி கொண்டவராக இருந்தார். இதை பார்த்த இந்த மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பகுதியை வந்து சரபோஜி மன்னர் வந்து அப்போது ஆண்டு கொண்டு வந்தார். அவர் வந்து கோவிலுக்குள்ளே வராரு. அப்போ வரும்போது இந்த பட்டர் என்ன பண்ணுறாருன்னா அம்பாளோட முகத்தை உத்து பார்த்துட்டு அம்பாளுடைய ஸ்லோகத்தை மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கார். சரபோஜி மன்னர் கோயிலுக்கு வராரு. அப்போது மன்னர் வந்தால் எல்லாரும் எழுந்தெல்லாம் நின்று மரியாதை செய்வாங்கல்ல. ஆனால் இந்த அபிராமி பட்டர் மட்டும் அம்பாளை பார்த்துட்டே இருக்காரு. அவளுடைய முகத்தினுடைய அழகை பார்த்து கொண்டே மனசுக்குள்ள ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே அவளை நினச்சிட்டே இருக்காரு. உடனே அபிராமி பட்டர் இப்படி இருக்கிறத பார்த்ததும் மன்னர் கேட்குறாரு கூட இருக்கவங்க கிட்ட, யார் இவர், எழுந்து மரியாதை செலுத்தவே இல்லையே, உட்காண்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, அவர் ஒரு பைத்தியக்காரன், எந்த நேரம் பார்த்தாலும் அபிராமின்னு சொல்லிட்டு இருப்பாரு, அம்பாள்னு சொல்லிட்டு இருப்பாரு, விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சரபோஜி மன்னருக்கு மட்டும் தான் மனசுக்கு ஏதோ சரியாக படலை. உடனே அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி அன்னைக்கு திதி வந்து அமாவாசை. ஆனால் அதை தெரிஞ்சிருந்தும் கூட இந்த மன்னர் வந்து அந்த அபிராமி பட்டரை சோதிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு என்ன திதின்னு கேட்குறாரு. இவர் தான் அம்பாள் முகத்தை பார்த்துட்டே இருந்தார்ல, அம்பாளோட முகம் அப்படியே தக தக தகன்னு அழகாக ஜொலிக்குது நிலவு மாதிரி. அதை பார்த்ததும் பார்த்துட்டே இருக்க அபிராமி பட்டர் இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிடுறார். உடனே மன்னர் அபிராமி பட்டர் மன்னர்கிட்ட வந்து இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிடுறார். உடனே மன்னருக்கு வந்து திருப்தி அடையலை, ஏன் அன்னைக்கு அமாவாசை. உடனே மன்னர் சொல்கிறாரு, நீங்கள் போய் இந்த மாதிரி சொல்லலாமா, இவ்வளோ சாஸ்திரங்கள் தெரிஞ்சு இவ்வளோ புலமை பெற்ற நீங்கள் இன்னைக்கு அமாவாசை அப்படின்றது உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி நிலவு வராதுன்னு. இன்றைக்கி போய் பௌர்ணமின்னு என்கிட்ட ஒரு பதிலை சொல்லிட்டீங்க, இதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பயும் அவர் சுய நினைவுக்கு வரல. அம்பாள் மேலேயே லயிச்சுன்னு இருக்கார், அம்பாள் எண்ணத்திலேயே. உடனே இல்லை மன்னா, நான் இன்னைக்கு சொல்கிறது இன்னைக்கு பௌர்ணமி தான், அமாவாசை கிடையாதுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு சுய நினைவு வருது. ஐயோ, நம்ம வந்து அரசர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், நம்ம அம்பாள் முகத்தை வந்து பார்த்து பௌர்ணமின்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் இன்னைக்கு வந்து உண்மையிலேயே அமாவாசை தானே அப்படின்னு சொல்லி உணர்றாரு. ஆனால் வந்து மன்னர் சொல்லிட்டார், நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் தவறாக சொன்னதால், இன்னைக்கு வந்து பௌர்ணமின்னு சொன்னதால் இன்னைக்கு நைட்டு நிலவு வரணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அபிராமி பட்டர் பௌர்ணமின்னு சொல்லிட்டார் இல்லையா, அப்போனா நிலவு வந்தாகணும்னு சொல்லி ராஜா ஆர்டர் போட்டு போயிட்டார்ல. அந்த நிகழ்வை பார்க்கறதுக்காக எல்லாரும் ராத்திரி கோவிலில் கூடிடுறாங்க. அபிராமி பட்டர் எப்படியும் ராஜா கிட்ட தண்டனையை வாங்கிட்டு அழ போறாரு, கஷ்டப்பட போறாருன்னு எல்லாம் பார்க்கறதுக்காக வராங்க. ராஜாவும் வந்துடுறாரு. ஆனால் அபிராமி பட்டர் மட்டும் 100% இல்லை 1000% அம்பாள் மேலே முழு நம்பிக்கை வச்சு இன்னைக்கு கண்டிப்பாக நிலவு வந்தே தீரும், அதை என் அன்னை செய்வாள், செய்து காட்டுவாள்னு நம்பிக்கையோட அம்பாள் மேலே அபிராமி அந்தாதியே பாட துவங்குகிறார். எல்லா பாட்டும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாடிண்டே இருக்காரு. பாதி பாட்டுகள் பாடிக்கொண்டு இருக்கும்போதே அம்பாள் இவருடைய பாட்டுக்கு மயங்கி தன்னுடைய பக்தனுக்காக தன் காதுகளிலிருந்த தோட்டை கழற்றி வானத்துல வீசி எறிகிறாங்க. அந்த தோடு 1000 நிலவுகள் சேர்ந்த பிரகாசத்தோட நிலவா மாறி ஜொலிக்குது. இதை கண்ட அத்தனை பேரும் பக்தியோட அம்பாளை வணங்கி அபிராமி பட்டரையும் வணங்குறாங்க. இதுதான் அபிராமி பட்டரின் கதை. நன்றி.